Wag the dog. பொது தேர்தலுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அமெரிக்க அதிபர் செக்ஸ் பிரச்சனையில மாட்டிக்கிறாரு. இதை பார்த்ததும் மீடியா இந்த நியூஸை பெருசாக்கி பரபரப்பாக்கிடுறாங்க. கண்டிப்பா இந்த நிலைமை தொடர்ந்தா இந்த தேர்தலை நம்ம ஜெயிக்க முடியாது அப்படின்னு உணர்றாரு அமெரிக்க அதிபர். அதுக்கு ஒரே வழி மக்களை திசை திருப்பணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு பொய்யான காரணம் சொல்லி ஒரு நாட்டு மேல போர் தொடுக்கிறாரு. மக்களும் நாட்டுப்பற்று அப்படின்ற ஒரு விஷயத்தினால போர் மேல கான்சென்ட்ரேட் பண்றாங்க. இந்த விஷயத்த அப்படியே விட்டுடுறாங்க. இந்த மக்களோட நாட்டுப்பற்று கொதி நிலையில இருக்கும்போது தேர்தலில் ஜெயிச்சிடுறாரு அமெரிக்க அதிபர். இதுதான் wag the dog படத்தோட கதை. மக்கள் மனசுல பெரிய அதிர்வையும் சிந்தனையும் கிளப்பிய இந்த wag the dog படம் நைன்டீன் நைன்டி செவன்ல அமெரிக்கால ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் அமெரிக்கன் ஹீரோ அப்படின்ற ஒரு நாவல்ல இருந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தை ரொம்பவே சுவாரஸ்யமா இயக்கியிருப்பாரு படத்தோட டைரக்டர் பேரி லெவன்சன். இந்த படத்தை இன்னும் சுவாரஸ்யம் கூட்டினது அப்படின்னு கேட்டிங்கன்னா படத்துல தயாரிப்பாளர் மாட்ஸா வர டஸ்டின், அது மட்டும் இல்லாம ஊடக நிபுணராக வர ராபர்ட் நீரோ தான். இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே அழகா நடிச்சிருப்பாங்க. அதனாலேயே இந்த படம் ரொம்ப நாள் நம்ம மனசுல அழகா நின்றுருக்கும். இந்த படத்தை பத்தி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் போது அஃபீஷியலா பில் கிளின்டனை பார்க்கறதுக்கு படத்தோட டைரக்டர் பேரி லெவன்சன், அப்புறமா ராபர்ட் நியூரோ, டஸ்டின் இவங்க மூணு பேரும் போய் பார்த்துருக்காங்க. அப்போ கிளின்டன் இவங்க கிட்ட கேட்டிருக்கிறாரு, சரி இப்போ என்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்க, படத்தோட கதை என்னன்ட்டு. எப்படி இந்த கதையை இவங்க மூணு பேரும் வந்து பில் கிளின்டன்ட்ட சொல்ல முடியும்? அதனால ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு அப்படியே ஒரு வழியாக சமாளித்து வெளி வந்துட்டாங்க. இதில் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, படம் ரிலீஸ் ஆன ஒரே மாசத்துல கிளின்டன் மோனிகா விஷயம் பரவ ஆரம்பிச்சிடுச்சு. ஆரம்பத்துல இது ஒரு கற்பனை கதை தான் அப்படின்னு மக்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த பிரச்சனை இந்த படம் ரெண்டுத்துக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை உருவாக ஆரம்பிச்சிடுச்சு. படத்துல வர மாதிரியே கிளின்டன் என்ன பிளான் பண்ணாருன்னா, மோனிகா விஷயத்த அப்படியே அமுக்கணும்னா அதுக்கு ஒரே வழி போர் தான். அதுக்காகவே சூடான்ல இருக்க பார்மாசூட்டிக்கல் அப்படின்ற ஒரு கம்பெனி மேல வந்து குண்டு போட்டார். சூடான் நாடு மட்டும் இல்லாம ஆப்கானிஸ்தான், ஈரான் இந்த மாதிரி தொடர்ந்துகிட்டே போச்சு. மக்களும் மோனிகா விஷயத்தை மறந்துட்டு போர் மேல கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, பில் கிளின்டனுக்கு இந்த ஐடியா வந்து இந்த படத்தை பார்க்கறது மூலியமா தான் கிடைச்சிச்சு அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இது அவர் மூலியமா கிடைச்சிச்சா இல்லையான்னு தெரியாது. இந்த படம் அமெரிக்கன் ஹீரோ அப்படின்ற ஒரு நாவல்ல இருந்து தான் உருவாகுச்சு. அது மட்டும் இல்லாமல் சீனியர் ஜார்ஜ் புஷ் அந்த அதிபர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, மீண்டும் பதவிக்கு வரணும் அப்படின்றதுக்கு வளைகுடா போரை உருவாக்கினார். அந்த வச்சு தான் இந்த படத்தை எடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. படத்துல ஒரு காட்சி வரும். அதாவது தயாரிப்பாளர் மாட்ஸ் வந்து ஒரு போலியான போரை எப்படி உருவாக்குறது, அப்படி உருவாக்குனா மக்கள் கண்டிப்பா கண்டுபிடிச்சிடுவாங்களே அப்படின்னு சொல்லும்போது ஊடக நிபுணரான ஃப்ரீன் என்ன சொல்லுவார்னா, இப்படிதான் சீனியர் ஜார்ஜ் புஷ் வந்து வளைகுடா போர் அப்படின்னு ஒன்று நடத்தினாரு, அதை பார்த்துட்டு மக்கள் ஏதாவது கண்டுபிடிச்சாங்களா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த வார்த்தை வந்து ரொம்ப சாதாரணமாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த வார்த்தைக்குள்ளே எவ்வளோ அர்த்தங்கள் இருக்குது அப்படின்றத நமக்கே தெரியும். அமெரிக்கா போர் தொடுக்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்குது அப்படின்றது நமக்கு புரியுது. பொதுவாக கண்ணன் நம்பாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தேர்தல் சமயத்தில் எதையுமே நம்பாத அப்படின்னு சொல்கிற விஷயம்தான் இந்த படத்தோட கதை.